திமுக கட்சியின் தலைவருக்கு என்றுமே கொடுக்கும் குணம் இருந்தது இல்லை என அதிமுக பேச்சாளர் நடிகை விந்தியா பேசினார். பழனியில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்த நாள் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ரயிலடி சாலையில் நடைபெற்றது. பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் நடிகை விந்தியா மற்றும் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். சிறப்பு பேச்சாளராக பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்த நடிகை விந்தியா பேசியபோது, திமுக தலைவர் ஸ்டாலினின் மகனும் அமைச்சருமான உதயநிதி எந்த இடர்பாடு வந்தாலும் மத்திய அரசு நிதி தருவதில்லை என கூறிக்கொண்டிருந்தார். அது ஒரு புறம் இருக்கட்டும், இவர்கள் என்ன செய்கிறார்கள்? மாநாட்டுக்காக ஆயிரக்கணக்கானோருக்கு உணவு சமைக்க முடியும் நிலையில் சென்னையில் பெருவெள்ளத்தின் போது மக்கள் உணவுக்காக தவித்த போது ஒரு 10 பேருக்கு கூட இவர்களால் உணவு தர முடியவில்லை. திமுக கட்சி தலைவர் குடும்பத்துக்கு கொடுக்கும் பழக்கமே இல்லை எனும் போது இதை பற்றி பேசி என்ன பயன் என பேசினார்.
பட்டம் பட்டமா இருக்குது, சிக்கன் சீக்கு பிடிச்சிருக்குன்னு தூக்கி போட்டு போயிட்டாங்க. நான் அந்த விஷயத்துக்கு வரல. நான் கேட்கறது, உங்ககிட்ட இத்தனை ஆளு, பணம், அம்பு, சேனை எல்லாம் இருக்குல்ல, அப்போ மிக கனமழை பெஞ்சு பாதிக்கப்பட்ட மக்கள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெருக்கு 10 பேருக்கு கூட நீங்க சோறு போடலையே. ஏன் சாப்பாடு போடல? பணம் இல்லையா? இல்ல மனம் இல்லையா? கருணாநிதி குடும்பத்துக்கு கொடுக்கிற குணமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு, பசியில தவிக்கிற மக்களுக்கு 10 பேருக்கு எங்க அம்மா புரட்சி தலைவிக்கும் வாரிசு இல்ல. ஆனா எங்க அம்மா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எங்க அம்மாவா அம்மாவா ஏத்துக்கிட்டாங்க. அப்படி வாழ்ந்தவங்க எங்க தலைவர்கள். அவங்க வழியில வந்த அண்ணன் எடப்பாடியாரும் அவரோட தலைவரா நினைக்காம மக்கள் தேவைகளுக்காக, மக்கள் உரிமைகளுக்காக மக்களோட மக்களா களத்துல நின்று இறங்கி போராடுறாரு. இப்படி இருக்கணும். நேரு குடும்பம் பிளான் பண்ற விஷயம் என்ன தெரியுமா? உடன்பிறப்புகளை மட்டும் இல்ல, திமுக கட்சிக்காரங்களை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் கொத்தடிமைங்க ஆக்கணும்னு பாக்குறாங்க. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அதிமுக சும்மா இருக்காது. அண்ணன் எடப்பாடியார் சும்மா இருக்க மாட்டாரு. எதிர்காலம் வரும்.
தொடர்ந்து நடிகை விந்தியாவிற்கு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு முருகன் சிலையை வழங்கி வழி அனுப்பி வைத்தனர். இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.